மெல்லிசை மன்னர்களுடைய தலைமையில் இன்னிசை மன்னருக்கு பாராட்டு விழா எடுத்திருக்கிறார்கள். திரையுலக கலைஞர்கள் மறந்து விட்டதை மேடை கலைஞர்கள் நிறைவேற்றி இருக்கிறார்கள். நன்றி. இந்த திரை உலகம் அன்றல்ல, இன்றல்ல, நாளை அல்ல, என்றைக்குமே இந்த திரையுலக இசை வரலாற்றில் பேசப்படுகிற நிரந்தரமாகி இருக்கிற ஒரே குரல் அண்ணன் TMS அவருடைய குரல் தான். எல்லாரும் இனிமையா பாடுவாங்க, ஆனால் அண்ணன் ஒருவர் மட்டுமே வார்த்தைகளை உணர்ந்து அந்த வார்த்தைகளுக்குள்ள பாவத்தோடு பாடியவர், பாடிக்கொண்டிருப்பவர். அவரை பார்த்து தான் நான்லாம் மேடையில் பாட ஆரம்பித்தேன். மெல்லிசை மன்னர்களுடைய இசையை கேட்டு தான் எனக்கு ஞானம் வந்தது. அந்த இசையை கேட்டு கேட்டுத்தான் எனக்கு ஞானமே வந்தது. அண்ணன் TMS அவருடைய குரலை கேட்டு கேட்டு தான் எனக்கு பாடவே வந்தது. நான் மேடைகளில் ஒரு காலத்தில் அவருடைய பாடல்களைத்தான் பாடினேன். என்றைக்குமே என்னுடைய குருநாதராக, மானசீக குருநாதராக நான் நினைப்பது அண்ணன் TMS அவர்களைத்தான். நான் மட்டும் இல்லை, எவ்வளவோ பேருக்கு அவருடைய குரல் தான் குருவாக இருந்திருக்கிறது. இந்த மேடையிலே பார்த்திருப்பீங்க, எத்தனையோ பேர் அவருடைய பாடல்களை பாடுகிறார்கள், பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவருடைய இந்த அருமையான இந்த பாராட்டு விழாவில் கலந்து கொள்ளுகிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. திரை உலகம் மறந்துவிட்டாலும் திரை உலக இசை உலகில் உள்ள அருமைக்குரிய மெல்லிசை மன்னர் அவர்களும், அருமைக்குரிய இசைக்குயில் சுசிலாமா அவர்களும், அருமைக்குரிய BBS அவர்களும், அருமைக்குரிய அண்ணன் ஏ ராகவன் அவர்களும், புகழேந்தி சார் அவர்களும், அருமைக்குரிய சகோதரி LR Eswari அவர்களும், ஜெயச்சந்திரன் அவர்களும், தேவா அவர்களும், சங்கர் கணேஷ் அவர்களும் மற்றும் கலைஞர்கள் எல்லோருமே இங்கு வந்திருக்கிறார்கள். அதை விட ரொம்ப பெருமைப்படக்கூடிய விஷயம், அவருடைய குரலில் மயங்கி போயிருக்கிற நீங்களெல்லாம் மறக்காமல் வந்ததுதான் ரொம்ப சந்தோஷமான விஷயம். அண்ணன் அவர்கள் இன்றல்ல என்றல்ல, அவருக்கு வாழ்த்தக்கூடிய வயதில்லை என்றாலும் வயசு ஒரு பெருசு இல்லை, வாழ்த்தணும். நான் மட்டும் இல்லை, குழந்தையா இருக்கவங்க கூட அவரை வாழ்த்தி வணங்கணும். ஏன்னா அப்பதான் அவர் நீடூழி வாழ்வார். அவர் இன்னும் மென்மேலும் ஆயுள் பலம் பெற்று நீடூழி வாழ எல்லாம் வல்ல இறைவனையும் நான் வணங்கும் சாய் பகவானையும் வணங்கி இந்த விழாவில் என்னை அழைத்து பேச வைத்த அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. குறிப்பா இந்த விழாவில் அருமையான இசை வழங்கிய அருமை தம்பி ரகுராஜ் சக்கரவர்த்தி. ஏன்னா இதுல நாங்க பேசுறதை விட அவர் பாடிய பாடல்களை எல்லாம் திரும்பவும் கேட்க வைத்து இசை மழையில் நனைய வைத்த அவர்களுக்கு முதலில் நன்றிகளை சொல்ல வேண்டும். அவர்களுக்கு நன்றி. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வணக்கம்.